நம்ம கடையில் வந்து ரெக்லைனர் சோஃபா தான் ஸ்டாக் வந்திருக்கு. அது 5 சீட்டர் ரெக்லைனர் சோஃபா. இது பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் 2 சிங்கிள் சீட்டரோட வந்திருக்கு. எல்லாமே பக்காவாக இருக்குது. வாங்கி 1.5 வருஷம் யூஸ் பண்ணிருக்காங்க. நல்லா புதுசு மாதிரியே இருக்குது. உங்களுக்கு நல்லா இன்னொரு வாட்ஸ்அப் ஐட்டம் பண்ணி நீட்டாக புதுசு மாதிரியே கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே ரெக்லைனர் தான். ரெக்லைனர் சோஃபா உங்களுக்கு செகண்ட் செட் 35,000 சொல்லுவாங்க. இது பக்கா பிராண்டடு. வெறும் 25,000 மட்டும் தான் சொல்கிறோம். பக்கா புதுசாகவே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பாருங்கள், லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு 3 சீட்டர் சோஃபா. இது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். இது வெறும் 3,500 ரூபா மட்டும்தான் இந்த 3 சீட்டர் சோஃபா. அதே லோ பட்ஜெட்டில் வந்து இன்னொரு 3, அதாவது 2 2 ஒரு சிங்கிள், 2 2 ஒரு சிங்கிள் எவ்வளோ கொடுக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 4,500 ரூபா மட்டும்தான். இது ஆப்ஷன் பக்காவாக ரெடி பண்ணியே வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு 5 சீட்டர் சோஃபா. அது 5 சீட்டர் சோஃபாவில் மரம் செகண்ட் எடுத்து நியூவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது பக்காவாக இருக்கும். ஃபோமு கிளாத்து எல்லாமே புதுசாகவே போட்டு வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 9,500 ரூபா மட்டும்தான். அடுத்து பாருங்கள், இது வந்து உட்டன் சோஃபா 5 சீட்ரு. இது வந்து நியூ பாலிஷ் பண்ணி வித் கொஷனோட இருக்குது. இது வெறும் 12,500 ரூபா மட்டும்தான். இது புதுசு தான் வச்சிருக்கோம் ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, corner sofa, well corner sofa. இது வெறும் 14,000 மட்டும்தான். பக்காவாக புதுசாகவே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் இது 5 சீட்டர் சோஃபா ஹெட்ரஸ் மாடல். இது வந்து வெறும் 13,000 ரூபா தாங்க. பக்காவாக புதுசாகவே இருக்கும். அப்புறம் வாங்க, இது வந்து உங்களுக்கு 2 சீட்ரு ஒரு 3 சீட்ரு, மொத்தம் 5 சீட்ரு கணக்கு. இது பக்காவாக இருக்குது, தரமாக இருக்குது, நல்லா புதுசு மாதிரியே இருக்குது. எங்கேயுமே சின்ன டேமேஜ் அழுக்கு எதுவுமே கிடையாது. நல்லா கிளியராக இருக்குது. உங்களுக்கு கவர் மட்டும் சுற்றி நீட்டாக புதுசு மாதிரி கொடுத்துருவோம். இது என்ன கம்பெனி பார்த்தா டேம்ப்ரோ கம்பெனி, நல்லா பக்காவாக இருக்கும் பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 9,500 ரூபா மட்டும்தான். 5 சீட்டர் சோஃபா 9,500 ரூபா மட்டும்தான். 2 சீட்டர் வந்து அட்டாச் மாடல். அதுக்கப்புறம் லோ பட்ஜெட் வந்து 5 சீட்டர் இருக்குது. உங்களுக்கு 5,500 ரூபா தான் 5 சீட்ரு லோ பட்ஜெட். அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் சோஃபா. இப்போதான் புதுசாக நம்ம பக்காவாக ரெடி பண்ணியே வச்சிருக்கோம். புதுசாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது ஷோரூமில் புதுசு வாங்க போனால் எப்படி பார்த்தாலும் ஒரு 13,000 வந்து 15,000 வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம கடையில் வெறும் 6,000 ரூபா மட்டும்தான். பக்காவாக புதுசாக இருக்கும். எங்கேயுமே சின்ன ஸ்கிராச்சோ கோடோ எதுவுமே இருக்காது. நம்ம எல்லாமே புதுசாக மெட்டீரியல் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் வெளியில வாங்க, இங்கே இருக்க எல்லா சோஃபா கலெக்ஷனும் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரெடி பண்ணி பக்காவாக கொடுத்துருவோம். ரெக்லைனர்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாமே உங்களுக்கு 5 சீட்டுக்கும் ரெக்லைனர் தான். உங்களுக்கு சிங்கிள் கிடைக்கும், சிங்கிள் இல்லாட்டி 3 மட்டும் கிடைக்கும், 5 சீட்டு நம்மகிட்ட கிடைக்கும். வெறும் 25,000 ரூபா தான். பக்காவாக உங்களுக்கு புதுசாக வாஷ் பண்ணி நீட்டாக புதுசு மாதிரியே கொடுத்துருவோம். எல்லாமே தரவாக இருக்கும். நல்லா பக்காவாக செக் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். இது எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு 5 சீட்டுமே ரெக்லைனர் தான். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணி தரலாம். அப்புறம் பாருங்க, உடன்ல மாங்காய் செட்டு, உடன்ல மாங்காய் செட்டு 5 சீட்ரு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக பக்காவாக ரெடி பண்ணி வார்னிஷ் போட்டு வெறும் 10,000 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். 5 சீட்ரு நல்லா டைம் ஸ்டோன்லாம் போட்டு பக்காவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் 7,500 ரூபா மட்டும்தான். ஃபுல் செட்டு 5 சீட்ரு வெறும் 7,500 ரூபா மட்டும்தான். பக்காவாக இருக்குது. உங்கள் வாஷ் மட்டும் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வெறும் 7,500 ரூபாய் பக்காவாக பேக் பண்ணி நீட்டாக புதுசு மாதிரியே கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 9,500 ரூபா மட்டும்தான்.
நம்ம இருக்க எல்லா சோஃபா கலெக்ஷனும் கொஞ்சம் தெளிவாக நீட்டாக புதுசு மாதிரி தான் இருக்கும். ரெக்லைனரும் நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் வரும். இப்போ 5 சீட்டர் நீங்கள் எங்கேயுமே எந்த யூடியூப் சேனலுமே 5 சீட்டர் போட்டு யாரும் வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. 5 சீட்டரை காமிக்கிறோம். ரொம்ப லோ பட்ஜெட் தான். இல்லை கரை இருந்தால் கூட கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி உங்களுக்கு வீட்டு பேரில் புத்தம் புதுசாக ஷோரூம் கண்டிஷனில் கொடுத்துருவோம். நல்லா பக்காவாக இருக்குது. இது மாதிரி நம்மளோட பழைய சோஃபா எல்லா கலெக்ஷனும் நிறையா இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஃபா நிறையா இருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்குது, ஹை பட்ஜெட்டில் இருக்குது. நீங்கள் எடுக்கிற சோஃபா எல்லாமே லோ பட்ஜெட் இருந்தாலும் ஹை பட்ஜெட் எல்லாம் தெளிவாக பிராண்டடாக இருக்கும். பக்காவாக புதுசு மாதிரி இந்த மாதிரி கவர் போட்டு மட்டும் தான் வச்சிருப்பாங்க. எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் பாருங்க, ரோலிங் சேர். இது வந்து ரோலிங் சேர். இது பக்காவாக தரமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2000 மட்டும்தான். நல்ல தரமான குவாலிட்டியில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சேரும் பக்காவாக இருக்குது. எல்லாம் ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது மாதிரி நம்மளோட ஒரு 200 சேர் இருக்குது. நீங்கள் எத்தனை சேர் நீங்கள் ஆர்டர் காட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவோம். சேரும் பக்காவாக இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இது பழைய சேர் தான் பார்க்க உங்களுக்கு புதுசு மாதிரி இருக்கும். பாட்டம் பாருங்க, பிளாஸ்டிக் பாட்டம் கிடையாது, அலுமினிய பாட்டம். அந்த அளவுக்கு நல்ல சேர், நல்ல ஒர்க்கபிளான சேராக இருக்கும். பேக் அட்ரஸ் வரும் சேர்ல. அப்புறம் சோஃபா கலெக்ஷன் நம்மகிட்ட நிறைய சோஃபா இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி சோஃபா கலெக்ஷன் எல்லா கலெக்ஷனும் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்கும். பட்ஜெட்டு கூடும் குறையும், அதுக்கேற்ற மாதிரி பொருள் எங்கிட்ட ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வந்து சோஃபா ரொம்ப டவுன் ஆகாது. அந்த அளவுக்கு நல்ல தெளிவாக குவாலிட்டியாக புதுசு மாதிரியே இருக்கும்.